மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து சனிக்கிழமை. நம்ம எல்லாரும் மிக ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த முழுமுதற் கடவுள், நம்ம வந்து முழுமுதற் கடவுள் எல்லாருக்கும் முதன்மையான ஒரு நமது விநாயகப் பெருமான் சதுர்த்தி இன்று. விநாயகர் பெருமான் பிள்ளையாரனோட பிறந்த நாள் இன்று. முதல்ல பிள்ளையாருக்கு வாழ்த்து சொல்லிடுவோம். பிள்ளையாருக்கு இன்று பிறந்த நாள் காணும் பிள்ளையாருக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அதே மாதிரி இன்று ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ன பேசுறதுன்னு கூட தெரில, அவ்வளோ ஒரு இதாக இருக்குது. அதனால் இன்றைக்கி எல்லாம் நம்ம வீட்டை சுத்தம் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி ஆகிக்கிட்டு இருந்தோம். இனி தான் எல்லாம் இது பண்ணணும். நேற்று மதியானமே வந்துருச்சு பிள்ளையார் சதுர்த்தி. 1:48லேருந்தே இன்று மதியம் 3:40 வரைக்குமே இருக்குது. நீங்கள் காலையில் பூஜையும் போடலாம், சாயங்காலம் 6 மணிக்கும் பூஜை போடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நடராஜர் சிவகாமி தாயார் ஆன்மீக இயக்கத்தின் சார்பாக உங்கள் அனைவரையும் வருக வருக என்று நான் வரவேற்கின்றேன். அனைவருக்கும் என்னுடைய நன்றி. அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். அதே மாதிரி நம்மளால் என்ன முடியுதோ அதை வச்சு நீங்கள் இன்றைக்கி பிள்ளையாரை இது பண்ணுங்கள். அதே ஞாபகமாக இருக்கிறதுனால ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 7/9/2024 செப்டம்பர் மாதம் சனிக்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் 22ஆம் நாள், சதுர்த்தி திதி மாலை 3:40 வரைக்கும் இருக்குது. அதற்கு பிறகு தியாஜிதம், சித்தயோகம், விநாயகர் சதுர்த்தி, சதுர்த்தி விரதம், திருவலஞ்சுழி விநாயகப் பெருமான் ரத உற்சவம். விருதுநகர் மாவட்டம் எல்லா அரசினர் விடுமுறை இன்று. சூரிய உதயம் வந்து 6:04, சிம்மநாளிகை வந்து 1:42, திதி வந்து சதுர்த்தி திதி. மேஷத்தில் ஒன்றும் இல்லை, ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கடகத்தில் ஒன்றும் இல்லை, சிம்மத்தில் சூரியன் புதன், கன்னியில் கேது சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. கலை கலையாக இருக்க வேண்டும் என்றால் அது ஒரு ஆறுதல் தர வேண்டும். நாளைக்கு வந்து சுப முகூர்த்த நாள், தேவமாதா பிறந்த நாள். நாளைக்கு சுப முகூர்த்தம். நாளைக்கு வந்து ரிஷி பஞ்சமி, மகாலட்சுமி விரதம் நாளைக்கு இருப்பாங்க. நாளைக்கு வந்து ரிஷி பஞ்சமி திதி வந்து பஞ்சமி திதி, வாராகி தாயாருக்கு உரிய நாள். ரிஷி பஞ்சமி முக்கியமான ஒரு இது. தேவமாதா பிறந்த நாள், சுப முகூர்த்தம் நாள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை 7:45 டு 8:45, மாலை 4:30 டு 6. கௌரி நல்ல நேரம் 10:45 டு 11:45, மாலை 9:30 டு 10:30.
பரிகாரம் தயிர். ராகு காலம் 9 to 10:30, குளிகன் 6 to 7:30, யமகண்டம் 1:30 to 3. சந்திராஷ்டமம் சதய நட்சத்திரத்துக்கும் பூரட்டாதி நட்சத்திரத்துக்கும் இன்றைக்கி வந்து சந்திராஷ்டமம். சதயத்துக்கும் பூரட்டாதி நட்சத்திரத்துக்கும். இன்றைய ராசி பலன்: மேஷம் கீர்த்தி, ரிஷபம் திறமை, மிதுனம் சிரமம், கடகம் நஷ்டம், சிம்மம் கவலை, கன்னி பக்தி, துலாம் நட்பு, விருச்சிகம் பாசம், தனுசு வெற்றி, மகரம் ஓய்வு, கும்பம் அனுமதி, மீனம் மகிழ்ச்சி. இன்றைக்கி அதனால் வந்து இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது விநாயகரையே நினச்சிக்கிட்டு இருக்கிறதுனால. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பெயரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனோ. இன்றைக்கி வந்து சனிக்கிழமையும் வர்றதுனால பெருமாளுக்கு உகந்த நாளும். இன்றைக்கி வந்து செல்வத்தை எல்லாம் வாரி வழங்கக்கூடிய பெருமாளுக்குரிய நாள். அதனால் இன்றைக்கி ரெண்டும் சேர்ந்து வர்றதுனால ரொம்ப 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 சிறப்பானது. இந்த வருஷம் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், ஒரு சங்கல்பம் எடுத்துக்கோங்க. எனக்கும் அதே தான். அதனால் வந்து நாம் பிள்ளையாருக்கு அவரோட ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்திரன் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகன்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து போற்றுகின்றேனே. பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், அரச மரத்தின் அடியிலே அமர்ந்திருக்கும் பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார். கணபதி ஸ்ரீ கணபதி மஞ்சள். ஓம் தத் புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய திமகி தன்னோ தந்தி பிரஜோதயாத். நாம் இன்னைக்கு
ஓம் சதுர்த்தி நாயகனே ஸ்ரீ கணேசனே சரணமையா.
வந்து சனிக்கிழமைங்கிறதுனால அவரையும் பார்க்கலாம். ஸ்ரீ சனீஸ்வரர் காயத்ரி. ஓம் காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய திமகி தன்னோ மந்திர பிரஜோதயாத். இன்றைக்கி அதனால் வந்து நம்ம ரொம்ப அடுத்தது வந்து இப்போ நமக்கு புரட்டாசி மாதம் பிறக்க போகுது. புரட்டாசி மாதம் என்னைக்கு பிறக்குதுன்னா
சதுர்த்தி நாயகனே ஸ்ரீ கணேசனே சரணமையா.
இன்றைக்கி 31 தேதி இருக்குது. 1ஆம் தேதி புரட்டாசி வந்து 1 வந்து செவ்வாய்க்கிழமை வருது. 17ஆம் தேதி வருகின்றது. 17/9 அன்னைக்கே நடராஜர் அபிஷேகம் வருது. புரட்டாசி 1 அன்று நடராஜர் அபிஷேகம், சதுர்த்தி திதி அன்று வந்து
ஸ்ரீ கணேசனே சரணமையா.
ஓம் கற்பக கணபதியே பிள்ளையார் பட்டி ஆள்பவனே.
ஷட்சீதி புண்ணிய காலம் பௌர்ணமி, அதாவது புரட்டாசி மாதம் பிறக்கிற அன்றைக்கி ரொம்ப விசேஷமாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பௌர்ணமி, நடராஜர் அபிஷேகம், சடசீதி புண்ணிய காலம் வந்து
ஓம் சதுர்த்தி நாயகனே
நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களோட பிறந்த நாள். கடுகளவு சிறந்த சிந்தனை பூசணிக்காய் அளவு நற்பலனை தருமா. அதனால் அதை விட செவ்வாய்க்கிழமை பிறக்குது புரட்டாசி மாதம். நாம் அடுத்தது வந்து புரட்டாசி மாதம்னாவே பெருமாளுக்கு உகந்த நாள். அதே மாதிரி மாலிபட்ச அமாவாசைன்னு வந்து முன்னோர்கள் வழிபாடும் வரும். நம்ம வந்து புரட்டாசி அதனால் அந்த பித்ருலோகமே காலியாகி பித்ரு நமது முன்னோர்கள் அனைவரும் பூமிக்கு வரும் அந்த மாகாளய பட்சன்ற 15 நாட்கள் வந்து அடுத்து வரப்போகுது. புரட்டாசி மாதம் வந்து பெருமாளுக்குரிய நாள். அது வந்து செவ்வாய்க்கிழமை பிறக்குது. ரொம்ப விசேஷமான ஒரு புரட்டாசி ஒன்று வந்து வருது. அதனால் வந்து 17ஆம் தேதி பிறக்குது. நம்ம வந்து அடுத்து வந்து புரட்டாசி பெருமாள், புரட்டாசி மகாலயபட்சம் முன்னோர்கள் வழிபாடை நாளைக்கு விரிவாக பார்க்கலாம். இன்றைக்கு பெருமாள் வழிபாடு நாம் வந்து செய்கிறது அவ்வளவு இது எனக்கு என்ன பேசுறதுன்னு கூட புரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது.
ஓம் சதுர்த்தி நாயகனே ஸ்ரீ கணேசனே சரணமையா.
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய், இது நாங்கள் சின்ன வயசில் டெய்லியும் ஸ்கூலில் பாடுவோம். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், ஆற்றங்கரை மீதிலே அரசமரத்தடியிலே வீற்றிருக்கும் பிள்ளையார், வினைகள் தீர்க்கும் பிள்ளையார், ஆறுமுக வேலனின் அண்ணனான பிள்ளையார், நேரும் துன்பம் யாவையும் தீர்த்து வைக்கும் பிள்ளையார், மஞ்சளிலே செய்யினும் மண்ணினாலே செய்யினும் ஐந்தெழுத்து மந்திரத்தை நெஞ்சில் காட்டும் பிள்ளையார், அவல் பொறி கடலையும் அரிசி மாவு கொழுக்கட்டையும் கவலையின்றி தின்னுவார், கருணை மாலை பொழிபவர், கலியுகத்தின் விந்தையை காண வேண்டிய அனுதினமும் எலியின் மீது ஏறியே இஷ்டம் போல சுற்றுவார். பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார், நமது கவலைகளை எல்லாம் தீர்ப்பவர் பிள்ளையார்.
கணபதியே பிள்ளையார் பட்டி.
அதனால் வந்து நாம் எதையும் நம்ம சொல்ல வேண்டியதில்லை. நமதுக்கு செல்வத்தை எல்லாம் வாரி வழங்குபவர் முழுமுதற் கடவுள் அவர் தான். எளிமையானவர். நல்லது கெட்டது எதுக்காக இருந்தாலும் அவரை வணங்கிட்டு தான் நம்ம வணங்கணும். முதல்ல.
பிள்ளையார். அதற்கு பிறகுதான் குலதெய்வம், அப்புறம் இஷ்ட தெய்வம். நான் ஏற்கனவே நிறைய பதிவில் கொடுத்துருக்கேன். அதனால் வந்து நாம் இன்றைக்கு அந்த முழு முதற் கடவுள், நமக்கு எந்த செயலும் பின்னப்படாமல் நடக்கும். அதுக்கு தான் பிள்ளையார் வழிபாடு. எந்தாவது ஒரு வண்டியில் எங்கே போனாலும் சரி, குழந்தைக்கு உடம்பு சரியில்லையா, தலையை சுற்றி ஒரு போய் பிள்ளையார் கோயிலில் ஒரு தேங்காய் ஒன்று உடச்சிருங்க. எந்த ஒரு நற்செயல் ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் நம்ம பிள்ளையாரை வழிபட்டு தான் நம்ம செய்வோம். அவர் ரொம்ப எளிமையானவர். அவருக்கு பிடிச்சது அரிசி மாவு, கொழுக்கட்டை, சுண்டல், பொங்கல், உங்களுக்கு பொங்கல், இனிப்பு பலகாரங்கள், மோதகம், இனிப்பு கொழுக்கட்டை, கார கொழுக்கட்டை, மோதகம், எதுவுமே இல்லைனாலும் ரெண்டே ரெண்டு வாழைப்பழம், வெத்தலை பாக்கு, வெற்றிலை பாக்கு ரொம்ப முக்கியம், மாவிலை ரொம்ப முக்கியம். மாவிலை வந்து ரொம்ப ஒரு சிறப்பானது. அவர் வந்து ரொம்ப அறிவு கூர்மை, புத்தி கூர்மை, படிப்பு வரும். விநாயகர் பெருமானை கும்பிட்டோன்னாக்கா படிப்பு வரும். குழந்தைங்கள்லாம் ஒரு விநாயகா போற்றி, கணபதியே போற்றி, கணபதியே சரணம், கணபதியே போற்றின்னு நம்ம சொன்னால் கூட போதுமானது. கணபதி சரணம், கணபதியே சரணம்னு சொல்லிட்டு ஒரு 27 தடவை, 54 தடவை, 108 தடவை எவ்வளோ வேணால் சொல்லுங்கள். நமக்கு அறிவு நல்லா வளரும், படிப்பு நல்லா வளரும். எவ்வளவு கெட்ட நேரத்தையும் அதை அடக்கி கொண்டுட்டு வர்றவர் பிள்ளையார். அதனால் அவரை வந்து நம்ம அவரோட இன்றைக்கு பிறந்த நாளுங்கிறதுனால நம்ம ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். அடுத்தது புரட்டாசி மாதம் மாகாளய பட்சை, மாலிபட்சை அமாவாசை, முன்னோர்கள் வழிபாடு. அடுத்து நம்ம ரொம்ப விரிவாக நாளை பார்க்கலாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. நேரில் பார்க்க முடியல, அதனால தான் நான் வீடியோலேயே சொல்கிறேன். நீங்கள் சேலம் வந்தால் வாங்க, பிள்ளையார் கோயில்கிட்டே தான் இருக்கேன். ஷார்ட்ஸில் என்னோடய ஃபோன் நம்பர் கூட கொடுத்துருக்கேன், பண்ணுங்கள். என்னுடைய அனைவருக்கும் பிள்ளையார் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள், பிள்ளையாருக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இனிதான் ஃப்ரெண்ட்ஸ் ஏதோ ஒன்று பண்ணணும். நைட்டு விடிய விடிய தண்ணி வந்துருச்சு. தண்ணி பிடிச்சதுனால இங்கே நைட்டு தான் விடுவாங்க. விடிய விடிய முழிச்சு முழிச்சு பிடிக்கிறதுனால தான் கொஞ்சம் இதாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் அவங்கவுங்க பூஜை போட்டு இது பண்ணுங்கள். காலையில் 7 to 8:45 வரைக்கும் இருக்குது. மதியம் 10:30லேருந்து 1:30 வரைக்கும் இருக்குது. சாயங்காலமும் போடலாம். 6 மணி, 6 மணிக்கு மேலேயும் போடலாம். ஆனால் திதி வந்து 4 வரைக்கும் இருக்குது. நீங்கள் அதை பார்த்து இது பண்ணிக்கோங்க. எப்படி பண்ணணுமோ பண்ணிக்கோங்க. ஓகே, இன்றைக்கி அரசினர் விடுமுறை. வடநாட்டிலலாம் இன்னும் ரொம்ப சிறப்பாக ஒரு கொண்டாடுவாங்க. நம்மளும் நல்லா சிறப்பாகவும் கொண்டாடுவோம். இந்த ராஜகணபதி கோயிலெல்லாம் பந்தல் போட்டு முன்னெல்லாம் 10 நாள் திருவிழா ரோட்டை அடைச்சி டெய்லியுமே அந்த இது நடக்கும். அது என்ன கச்சேரி அது இதுன்னு நடக்கும். இப்போல்லாம் கொஞ்சம் இட வசதியெல்லாம் நடக்குது, கொஞ்சமாக நடக்குது. ஓகேங்க. இன்றைக்கி வந்து தங்க கவசம் போடுவாங்க. சித்திரை 1 தமிழ் வருட பிறப்புக்கும் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கும் தங்க கவசம் போடுவாங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ.